The second thing that I want to say is that for the movement to spread, I think it is important to find ways by which we identify farmers interested in agriculture itself. Anyone who's interested in agriculture itself can potentially be brought into the organic farming fold. Our larger problem is that farmers have no interest in agriculture. Many farmers go for only half an hour to their farms. They go for 10 minutes to the farms. Some don't even go to their farms regularly. How do we first identify those farmers who are interested in agriculture itself, even if it is chemical agriculture today, and then shift them to organic farming is a challenge that we have to take on.
இரண்டாவதாக அவங்க சொல்றது என்னன்னா, நம்ம ஒட்டுமொத்தமாக புரிஞ்சிக்க வேண்டியது எந்தெந்த விவசாயிகள் விவசாயம் செய்வதற்கே வந்து ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நாம வந்து இயற்கை விவசாயி இல்லது ரசாயனம் போடக்கூடிய விவசாயின்னு மாற்று பார்க்காம, ஏன்னா இன்னைக்கு நிலைமை என்னன்னு பார்த்தோம்னா பல பேர் வந்து விவசாயிகள் விவசாயத்திற்காக நேரம் ஒதுக்குறதே குறைஞ்சு போச்சு. அரை மணி நேரம் தான் களத்துக்கே போறாங்க. களத்துக்கு போகக்கூடிய நேரத்தை குறைத்து கொண்டே வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு வந்து விவசாயம் செய்வதற்கான வாய்ப்புகளோ இது எல்லாமே வந்து குறைஞ்சிட்டே வருது அப்படின்றத ரெண்டாவது விஷயமா வலியுறுத்தி சொல்றாங்க.
The third point that I want to make is that our movement has to be updated about the science of agroecology. We don't keep abreast of latest developments, especially related to understanding microbiology. I'll just give you a small example. We always thought that somehow creating more microbes by putting Jivamrita or any other bioinoculants that we create is enough to assume that soil biology will get revived. But today, science is showing that soil biology under the ground is very much dependent on what is above the ground, because the root exudates from plants and how they attract particular microbes, eat up the good stuff in them and throw them back into the soil is what is called as rhizophagy. It is the latest science. So whether our movement people, that's just a small example about traditional seeds. The latest science is showing that traditional varieties have endophytic organisms inside the seed. Do we understand the microbiome by which agroecology works, and have our movement leaders caught up with the science is an important point that I want to bring. Let's keep abreast of these scientific developments. That's when we'll be able to reach out to more farmers.
மூன்றாவதாக அவங்க சொல்றது என்னன்னா, நம்ம இப்ப இருக்கக்கூடிய புதிதாக வரக்கூடிய அறிவியல் புரிதலை நாம வந்து நம்ம தொடர்ந்து நம்மளை நாம அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். நாம வந்து தொடர்ந்து அதை பத்தின புதிய புதிய கண்டுபிடிப்புகளை அனைத்தையும் நாம பின்பற்றியே ஆகணும் அப்படின்றது. ஏன்னா இப்போ வரக்கூடிய புதிய அறிவியல் ரிப்போர்ட் எல்லாமே பார்த்தோம்னா நமக்கு சாதகமானதாக இருக்கிறது. அதற்கு ஒரு உதாரணம் அவங்க சொல்றது என்னன்னா, இதற்கு முன்னதாக நாம் என்ன நினைச்சோம்னா ஜீவாமிர்தம் போன்ற நுண்ணுயிர்களை வந்து நம்ம அதிகப்படுத்தினோம்னா மண்ணுல வந்து நம்ம வந்து அதனால நமக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ நம்ம புதிதாக கண்டுபிடிக்கிறது என்னன்னா, மண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய என்னென்னலாம் நடக்குதோ அது வந்து மண்ணுக்கு கீழே நடக்கக்கூடிய மைக்ரோபியல் ஒர்க் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப முக்கியமானதா விஷயமா இருக்குது. அதுல இருக்கக்கூடிய வேர்களுக்கு வந்து இது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது அப்படின்றதும், இன்னொரு கண்டுபிடிப்பு அவங்க இப்ப சொன்னது என்னன்னா, பாரம்பரிய விதைகள் அதுல வந்து தானாக இந்த சுத்தி இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுடன் சேர்ந்து வளர்வதற்கான முயற்சிகள் அது வந்து பாரம்பரியமாகவே அதுல இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய மாறுபட்ட விதைகளில் இந்த தன்மை இல்லை. இந்த தன்மையை புரிஞ்சுதான் பாரம்பரிய விதைகளை நாம வந்து பராமரிச்சிருக்கோம் அப்படின்றது இப்போ வந்து அறிவியல் ரீதியாக வந்து விஞ்ஞானிகள் வந்து இதை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது மாதிரி விஷயங்களை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னா அறிவியலில் புதிதாக வரக்கூடிய பல விஷயங்கள், கள ஆய்வுகள், ஆய்வு மேற்கொண்டு வரக்கூடிய அறிக்கைகளை நாம புரிஞ்சுக்க வேண்டிய அவசியமா இருக்கு அப்படின்றதையும் வலியுறுத்தி சொல்றாங்க.
The fourth thing that I want to say is, even as we create a lot of local santais, Sunday, am I saying it wrong, in wrong Tamil, markets, local Sunday, local Sunday, I think it is important that the movement calls out fake organic from amongst ourselves. Nobody else will do it. From within the movement, we have to point fingers and show what is fake organic, whether it is an individual farmer who's faking it, whether it is our own entities who are faking it, or whether it is big e-commerce people who are faking it. Unless we make self-corrective mechanisms, this is going to go in the wrong direction and backfire on all of us. It is already doing so quite a bit.
Okay, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நாம சந்தையை பத்தி 2 நாளா ரொம்ப அதிகமா பேசிட்டு இருக்கிறோம். அவங்க சந்தையை பத்தி சொல்றது முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம் அனைவரும் செய்ய வேண்டிய, இது நம்ம அனைவருடைய ஒரு பொறுப்பாக அவங்க சொல்றது என்னன்னா, நம்மளுக்கு மத்தியிலேயே இருக்கக்கூடிய இயற்கை வழியில் செய்யாமல் நாங்கள் இயற்கை விளைபொருள் அப்படின்னு விற்கக்கூடிய தனிநபராக இருந்தாலும் குழுவாக இருந்தாலும் ஆன்லைன்ல விற்கக்கூடிய பெரிய நிறுவனங்களாக இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சு மக்கள் மத்தியில இது தவறு, இது ஃபேக்குன்னு சொல்லக்கூடிய பொறுப்பு நம்ம எல்லார் கையிலும் இருக்கு. நாம் அனைவரும் இதை தொடர்ந்து செய்யணும் அப்படின்றத வலியுறுத்தி சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சந்தையில வந்து நாம வந்து பல நேரங்கள்ல தயங்குறோம், இது சொல்ல மாட்டேங்கிறோம். அடுத்து நம்மளுக்கு தெரிஞ்சவருங்க அதனால பரவாயில்ல விட்டுட்டு போறோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா அது ஃபேக்கான விஷயம்னா ஃபேக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தைரியமும் அதற்கான முயற்சிகளும் நாம் ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய பொறுப்பாக செய்ய வேண்டியது முக்கியம் அப்படின்றத வலியுறுத்தி சொல்றாங்க.
I also think that we need to organize ourselves better in terms of particular functions to be performed in a systematic fashion. Our movement requires better capacity building. Our movement requires research and documentation to happen systematically. Our movement requires local markets to be organized in a more predictable and more predictable fashion with greater integrity. Our movement requires advocacy. We should not shy away from engaging with governments. They are our elected governments, and we from rural India are probably the largest taxpayers. Let us not think that taxes are mostly coming from middle class direct income tax or corporate taxes. Indirect taxes are the revenue which is the largest revenue that governments are getting. We have every right to ask governments to give us our due share of money in the correct paradigm. We have to engage with governments. It is our right to do so. It is our responsibility to do so. Please don't think that our movement is independent. Large transformations happen only when Samaj, Bazaar and Sarkar, all three elements are changed. Samaj alone, society alone changing will not do. Therefore, don't shy away from advocacy work. And when we are talking about advocacy work, I'll give you a very small example. Recently, Government of India has started National Mission for Natural Farming, and they are creating many clusters of natural farming, and they are creating demonstration farms in 425 KVKs and agriculture universities. Those demonstration farms are also going to create evidence on whether natural farming works or not. In such a situation, The scientific establishment can actually misuse the opportunity of this scheme to create wrong evidence. It becomes our responsibility to engage with what they are doing in all those forms, for example. So engaging with governments is not something that we should shy away from. We should not say, why are we slaves? Why are we going with a begging bowl and so on? No, we are asking our right share and it is our right.
ஐந்தாவதாக அவங்க சொல்றது வந்து நாம சில விஷயங்கள்ல நம்மளுடைய கூட்டமைப்புகள் மற்றும் நம்மளுடைய இயக்கங்களை இன்னும் வலுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது என்னென்ன துறையில அப்படின்னு பார்த்தானா, ஒண்ணு வந்து கெப்பாசிட்டி பில்டிங் சொல்லக்கூடிய நம்மை நாமே மேம்படுத்தி கொள்ள, நம்ம திறன்களை மேம்படுத்தி கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு நிச்சயமா இருக்கு. இரண்டாவது ரிசர்ச் அண்ட் டாக்குமெண்டேஷன் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நாமளே ஆய்வுகளை செய்து அதை வந்து ஆவணப்படுத்துதல், அந்த ஆவணப்படுத்தி மக்களுக்கு வெளிப்படுத்துதல், அந்த விஷயத்துல நாம மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. மூன்றாவது உள்ளூர் சந்தைகளை, நம்பக்கூடிய உள்ளூர் சந்தைகளை செய்து அதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய அந்த ஒரு கட்டாயமும் நாம செய்ய வேண்டியது இருக்கு. நான்காவது அவங்க சொன்னது அட்வொகசி, அதாவது வந்து இது நம்மளுடைய அரசாங்கம், நம்ம அரசாங்கத்துக்கிட்ட பேசி நம்ம டிமாண்ட் பண்ணி வாங்குறதுக்கு நாம என்னைக்குமே தயங்கக்கூடாது. ஏன்னா அவங்க சொன்ன ஒரு முக்கியமான தரவு இந்த இடத்துல என்னன்னா, கிராமப்புற பொருளாதாரத்திலிருந்து தான் இன்டைரக்ட் டாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மறைமுக வரியானது வந்து மிக அதிக அளவில் நியர்லி 50% இங்கிருந்து தான் போகுது. நாம வந்து ஏதோ வந்து நடுத்தர வர்க்கம் தான் வந்து நேரடியாக தங்களுடைய இன்கம் டேக்ஸ் மூலமாக வந்து வரி செலுத்துறாங்க அப்படின்றத நம்பிட்டு கிராமத்துல நாம வந்து பெருசா வரி செலுத்தலை அப்படின்னு நாம நினைக்காம நாம வந்து நாமளும் வரி செலுத்துறோம் அப்படின்றத முன்னிறுத்தி நாம வந்து அரசாங்கத்தோட தொடர்ந்து வேலை செய்யணும், அரசாங்கத்தை கேள்வி கேட்கணும், அதை தொடர்ந்து அவங்களோட பேசணும் அப்படின்றத முக்கியமான ஒரு விஷயமா சொல்றாங்க. இதற்கு உதாரணமாக அவங்க சொல்லி இருப்பது, சமீபத்துல மைய அரசாங்கம் வந்து நமக்கு National மிஷன், National farming க்கான ஒரு மிஷன் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அதுல 425 டெமான்ஸ்ட்ரேஷன் ஃபார்ம், அதாவது நமக்கு வந்து எப்படி வந்து அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கணும் அப்படின்றதுக்கான பல இடங்கள்ல உருவாக்குறதுக்காக பல்கலைக்கழகங்களோட இணைஞ்சு அதை வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பல்கலைக்கழகங்கள் இயற்கை விவசாயம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி தவறான முடிவுகள் எடுப்பதற்கான, பயன்படுத்துறதுக்கு, தவறாக பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நாம ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி 400 சொச்சம் இடங்கள்ல அவங்க எங்கெங்கெல்லாம் அது செய்யறாங்களோ அங்கெல்லாம் அவங்களோட இணைஞ்சு நாமளும் பணியாற்றி இதை சரியான விதத்துல அதை எடுத்துட்டு போறாங்களா அப்படின்னு பார்வையிடவும், அதற்கு தேவையான விதத்துல அரசாங்கத்தோட சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்யவும் நாம தயங்க கூடாது அப்படின்றத வலியுறுத்தி சொல்றாங்க.
My last 2 points, the time is up. One is that our movement should also be inclusive. It has to consciously build for Visibilization of women farmers, of Adivasi farmers, of landless farmers, of tenant farmers, and so on. Nobody else is going to address social inequity within this paradigm of agroecology unless we, feminists call it intentionality. Unless we take a decision that this movement will also address other marginalizations, it is not going to happen. It is not just an environmental movement. It's not just about food safety. It's not just about farmers getting better incomes. It is also about social justice. We have to build for it. And the very last point that I want to make is movements like ours are the only way by which transformation is going to happen. And I think it is very, very important that we don't allow small differences, egos, some difference with regard to style of functioning and so on. It's very important that we move forward in a completely united fashion, and I'm sure the Tamil Nadu movement will certainly do it. Nandri, Vanakkam.
கடைசியாக அவங்க சொன்ன ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று வந்து இது மாதிரி மூமெண்ட்ல வந்து நாம ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்னன்னா, ஒடுக்கப்பட்டவர்கள், அது வந்து பெண்களுடைய பங்கு, விவசாயத்தில் பெண்களுடைய பங்காகட்டும், அல்லது பழங்குடியினருடைய பங்காகட்டும், அல்லது நிலம் இல்லாதவர்களுடைய பங்காகட்டும், அல்லது குத்தகை நிலத்தில் விவசாயிகள் செய்யக்கூடியவர்கள் பங்காகட்டும், இப்படிப்பட்ட பலதரப்பட்ட மக்களையும் வந்து நம்மளுடைய சமூகத்துல ஒன்றா இணைச்சு எடுத்துட்டு போக வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. முன்னாடியே ஒரு இடத்துல சொன்னாங்க, சமாஜ் பஜார் அண்ட் சர்க்கார் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது சமுதாயம் மாத்திரம் அல்லாமல் சமுதாயம், சந்தை மற்றும் அரசாங்கம் மூணுத்தோடையும் இணைஞ்சு வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு அப்படின்றத வலியுறுத்தி சொல்லும் போது, சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டவர்களை வந்து நாம வந்து அரவணைச்சு போகலைன்னா வேற யாரும் செய்ய மாட்டாங்க. அதனால எல்லாரோடையும் அரவணைச்சு போக வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு அப்படின்றத வலியுறுத்தி சொல்லி இருக்கிறாங்க. அதுல வந்து கடைசியாக அவங்க சொன்னது வந்து, இது மாதிரி இயக்கங்களும் இதை போன்ற கூட்டமைப்புகளும் இதை செய்ய தவறினால் இந்தியாவில் வேற யாரும் செய்ய முடியாது. எப்படி இருந்தாலும் தமிழகத்துல ஒரு நீண்ட காலமாக வந்து மக்கள் கூட்டமைப்புகள் இது மாதிரி இயங்கிட்டு இருக்கிறதுனால நிச்சயமா நீங்க எல்லாம் இணைஞ்சு செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் அதற்காக உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க.
And I want to thank Ram so much for the translation. Thank you.